Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன் பணப்பிரச்சனை தீரப்போகிறது தங்கமே. ஓர் அதிசயம் நடக்கப் போகுது, பொறுத்திருந்து பார். சாயின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் இதை தட்டிவிட்டு செல் தங்கமே. கேள், முழுவதுமாக கேள், நம்பிக்கையோடு கேள். செல்வமே, நிறைவான மனம்தான் ஒருவருக்கு கிடைக்கும் மிகப்பெரிய வரம். இந்த சாயி கொடுப்பதை திருப்தியோடு மகிழ்வோடு ஏற்றுக்கொள். இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல் தங்கமே. ஒவ்வொரு நிமிடமும் அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றியோடு இருந்துவிட. நீ அனுபவிக்கும் எல்லாமும் எல்லாருக்கும் இங்கு கிடைப்பதில்லையே. சில நேரங்களில் இல்லாததை நினைத்து இருப்பதை அனுபவிக்க மறந்து விடுகிறாய். திருப்தியோடு ஒவ்வொரு நாளையும் ஏற்றுக்கொள். நிச்சயமாக ஒவ்வொரு நாளையும் திருப்தியோடு நிறைவு செய். அதன் பிறகு பார், உன்னை போல் அழகான வாழ்க்கை வாழ இந்த உலகத்தில் யாராலும் முடியவே முடியாது. உன் பணப்பிரச்சனையை நான் சரியாக்கி விடுவேன் தங்கமே, கவலைப்படாதே. திருப்தி என்ற ஒன்று மனதில் வந்துவிட்டால் போதும், உன் வாழ்க்கை அற்புதமானதாகிவிடும், அழகானதாகிவிடும். அதை அனுபவித்து வாழ்ந்துவிடு. நான் உனக்கு தர வேண்டியதை தந்து விடுவேன் தங்கமே. பிரச்சனை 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 என எல்லோருக்கும் எப்போதும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கிறது. உனக்கு பணப்பிரச்சனை, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை. என் பிள்ளையான உனக்கு பணப்பிரச்சனை, அதை எப்படி தீர்ப்பது என்கிற தவிப்பு, அது தீர்வதற்குள் இன்னொரு பிரச்சனை, பிறகு அதன் பின் ஓட்டம், இப்படியே வாழ்நாள் முழுக்க ஓடிக்கொண்டே இருக்கிறாய் பிரச்சனையில். பிரச்சனைகளை தீர்க்கும் வழிகளை பற்றி யோசிப்பதற்கு பதில் அதை ஒதுக்கி தள்ளிவிட்டு சந்தோஷமாக வாழ வழி என்ன சென்று யோசித்துப்பார். அந்த இடத்திலேயே தீர்வுகளை தேடாமலேயே உன் பிரச்சனை நிச்சயமாக காணாமல் போய்விடும் தங்கமே. உன் பணப்பிரச்சனைக்கு நான் பொறுப்பு என்றுதானே சொல்கிறேன். அதை ஒரு பிரச்சனையாகவே நினைக்காதே, சென்று கொண்டே இரு, நான் பார்த்து கொள்கிறேன். பிரச்சனை என்று வருகிற பலரும் என்னால் இனியும் ஒன்றா இருக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது, பிரியறது தான் தீர்வு, இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, இந்த பணம் இல்லாமல் நான் எதில் சிக்கிக் கொள்வேனோ, இப்படித்தான் ஒவ்வொருவரிடம் ஒவ்வொரு பிரச்சனையில் ஒரு ஒரு தரப்பில் அதை தீர்ப்பதற்கு பதில் பெரிதாக்கி விடுகிறார்கள். அதை தவிர்த்து பிரச்சனைகளை ஒரு பக்கம் அப்படியே ஒதுக்கி வைத்துவிட்டு மற்ற வேலைகளில் கவனம் செலுத்து தங்கமே. நிச்சயம் நல்லது நடக்கும். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அல்லது செயல்களுக்கும் மாற்றங்களுக்கும் மூன்று முகங்கள் உண்டு. உனக்கு தெரிந்தது, பிறருக்கு தெரிந்தது, உண்மையில் நடந்தது. தங்கமே, நான் சொல்வது சரிதானே? நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. வாழ்க்கை என்பது அழுவதற்காக அல்ல, ஆழமான அன்பையும் அளவான பாசத்தையும் தந்து பயணிப்பதற்குத்தான்.
அதில் பணம் தேவைப்படுகிறது, இல்லை என்று சொல்லவில்லை. பணம் பற்றாக்குறை என்று மட்டும் சொல்லாதே. அதை நிவர்த்தி செய்யும் பொறுப்பு என்னிடத்தில் இருக்கிறது. சாத்தியம் என்ன என் மீது சாத்தியம் என என விட்டு கொடு. பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக நிச்சயமாக இருக்கும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே தங்கமே, நான் பார்த்து கொள்கிறேன். உன் பண பிரச்சனை தீர்ந்ததும் பார், விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். இனி அந்த களத்திலிருந்து மீண்டு வரப்போகிறாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும், மனக்கிழக்கம் தீர்ந்துவிடும். உள்ளம் சந்தோஷமாக இருக்கிறது என்று நிச்சயமாக என்னிடம் மகிழ்ச்சி பொங்க நன்றி சொல்ல ஓடி வரப்போகிறாய். நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் தங்கமே, நீ வருவாய் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் காத்திருப்புக்கான நல்ல பலனை உன் சாயப்பா தரப்போகிறேன் தங்கமே. கண்ணீர் மட்டும் சிந்தாதே, தொடச்சிக்கோ. என் பிள்ளை நீ அழக்கூடாது, தேவையில்லாததுக்கு கண்ணீர் சிந்தவே கூடாது. கோடீஸ்வர ராஜயோகம் பெற்று சீரும் சிறப்புமாக என் ஆசையோடு வாழ வாழப்போகிறாய் தங்கமே. கோடானு கோடி கோடீஸ்வர ராஜயோகம். பணம் இல்லாததால் தானே என்னை ஒருத்தர் கூட மதிக்கவில்லை என்று புலம்பினாய், தவித்தாய், அழுதாய். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து விடப் போகிறேன். அதிசயம் நடந்து சாயி என்று அழப்போகிறாய், ஆனந்த கண்ணீர் விடப் போகிறாய். பொறுத்திருந்து பார் தங்கமே, நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். தங்கமே, நீ சொல்வது எனக்கு கேட்கிறது. வருமானம் இல்லாத வாழ்க்கையை விட தன்மானம் இல்லாத வாழ்க்கையே அவமானம். உனக்கென ஒரு தன்மானம் எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொன்னீர்களே, அந்த தன்மானத்திலிருந்து எப்போதும் நான் விலக மாட்டேன் தங்கமே என்று தானே சொல்கிறாய். சாயி சொன்னதை கேட்டாய் தானே தங்கமே. முதலில் உன் நட உன் உடல் நலத்தை பார்த்துக்கோ தங்கமே. உடல் நலமுடன் இருக்கும்போதே சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. இன்று பணத்தை சேர்ப்பாய், நாளை அனுபவிப்பாய் என்பதே பலரானின் தவறான புரிதலாக உள்ளது. வாழ்க்கை இந்த நிமிஷம் உன் கைகளில் உள்ளது. நாளை என்பது எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நேற்று என்பது முடிந்து விட்டது. அதனால் இந்த நிமிஷத்தில் என்ன இருக்கோ தயவு செய்து தேவையானதை அனுபவித்து விடு. அதை விட்டுட்டு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தேவையானதையும் பிடித்ததையும் இப்போது செய்யாமல் பின்னாடி செய்ய முடியுமா? சிலருக்கு இப்போ காசு சேர்க்கிறதே வேலை. வயசான பிறகு என்னவென்று யோசிப்பீர்கள். அப்போதும் யோசித்து தான் பார்ப்பீர்கள். கிடைக்கும் தங்கமே. அப்பப்ப என்ன கிடைக்கிறதோ அந்தந்த காலகட்டத்தில் தேவையானதை செய்துவிட்டு சென்று கொண்டே இரு. என் அப்பா பார்த்துக்கிடுவார், என் சாயி பார்த்துக்கிடுவார் என்று திரும்ப திரும்ப சொல்லு. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேணும்னு நான் தீர்மானம் பண்ணிவிடுவேன். என்னென்ன விருப்பங்கள் தேவையோ, என்னென்ன விருப்பங்கள் உள்ளதோ அதை என்னிடம் சொல்லிவிடு தங்கமே, நான் பார்த்து கொள்கிறேன்.
எனவே இந்த சாயி சொல்வதை கேட்டுக்கோ. பணம் நாம் நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் மற்றவர்கள் தேவைக்கு கொடுத்து உதவுவதற்காகவும் தான். அனுபவிக்காமல் சேர்க்க வேண்டாம் பணத்தை. எது விருப்பமோ தேவையானதை அனுபவித்து வாழ்ந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். போராட்டமே வாழ்க்கை தங்கமே. நீதான் இந்த பூமி உனக்கு சொந்தம்னு அலைந்து கொண்டிருக்கிறாய். அது நம்ம சொந்தம்னு கொண்டாடுற காலம் வரைக்கும் போராட்டமே வாழ்க்கை. ஆனால் நிம்மதி ஏது? அதனால் தான் சொல்கிறேன், பணத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. இருப்பதை வரை வச்சிக்கோ, இல்லாததை நான் தருவேன். எப்பொழுது தர வேண்டுமோ என் பிள்ளைக்கு நான் தராமல் எங்கு செல்வேன்? கண்மணியே, எல்லா இடங்களிலும் உன்னை துரதிர்ஷ்டம் துரத்துகின்றது என்றுதான் நீ நினைக்கிறாய். அது முற்றிலும் தவறான எண்ணது எண்ணம் தங்கமே. உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகளும் இந்த நிலைக்கு உன்னை இழுத்துச் சென்று விட்டது. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவரும். நம்பிக்கையோடு இரு. எழு என்று அதிகாலை உன் பணப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு நான் வழி சொல்லப் போகிறேன். தங்கமே, இனி நீ பயப்படவே வேண்டாம். மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக வச்சுக்கோ. நிச்சயம் எதிர்பாராத அற்புதம் நடக்கப் போகிறது. நீ ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வரப்போகிறாய் தங்கமே. எல்லாம் இனி உனக்கு சாதகம்தான் உன் வாழ்க்கையில். எல்லாம் உனக்கு இனி சாதகமே. உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குமான்னு நீ நினைச்சு பார்க்காத அளவுக்கு என்னுடைய உதவியையும் அற்புதத்தையும் காட்டி உன் பணப்பிரச்சனையை முறியடிக்கப் போகிறேன். பணப்பிரச்சனையை முற்றிலுமாக தீர்த்து வைக்கப் போகிறேன். அதிசயம் நடக்கப் போகிறது தங்கமே. பொறுத்திருந்து பார். என் சாய் இருக்க எனக்கு என்ன பயம் என்று நிச்சயமாக வாய்விட்டு சொல்வாய். உனக்கு பின்னால் உனக்கு துணையாக சாயப்பா இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. நிச்சயம் நீ நினைத்தது போல உன் சாயப்பா நீ கேட்டதை தரப்போகிறேன். பணப்பிரச்சனையை தீர்த்து வைக்கப் போகிறேன். ஆயத்தமாக இரு. உன் வாழ்க்கைக்கு வழி சொல்ல தெரியாது. அதனால் நான் என்ன சொல்ல போகிறேனோ, நான் என்ன செய்ய போகிறேனோ அதை ஏற்று அதை செயல்படுத்து. நிச்சயமாக அது ஒரு வெற்றிக்கு வழியாக இருக்கும் தங்கமே. கவலைப்படக்கூடாது. உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. அதனால்தான் நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன்னை தலைகாக்க இப்போது ஓடி வரப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.